கோடிகளிலே ஊரை ஏமாத்தி குவித்த மலை எந்த மலை? கொங்கு மணி நாட்டினிலே கொள்ளை அடிச்ச மலை எந்த மலை? வாண்டட் லிஸ்ட்ல இருந்த ரவுடி எல்லாம் வாண்டடா சேர்த்த மலை எந்த மலை? தேராத கூட்டத்தை எல்லாம் தேடி குமிச்ச அண்ணாமலை. மருதமலை மாமணியே முருகையா, அண்ணனை ஆப்படிச்சு ஆப்பண்டிய வேலையா, இதெல்லாம் நியாயமாயா? எப்பா உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஏன்னா திடீர்னு அடித்த மொட்டை தான் அது. எதுக்காகன்னா சொல்லி சொல்லியே எங்கள் ஆளை எப்படி செல்லா காசா மாட்டிட்டியடா அப்படின்னு ஒரு குரூப்பு பயங்கரமாக கூறிக்கிட்டு இருக்கு. அவங்கள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இந்த மாறு வேஷம். இப்போ அண்ணன் அவராக வந்து சொல்றதா, நான் போட்டி இல்லை, நான் தலைவராக இல்லை அப்படின்னு அண்ணன் சொன்னாலும் அண்ணனை எப்படி கூப்பிட்டு வச்சு துவைச்சு கிழிச்சு அமுச்சு விட்ருக்காங்க அப்படின்ற கதையைத்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 10 ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் அண்ணன் ஒரு சீனு பெர்ஃபார்ம் பண்ணுவார்ல, எனக்கில்லை எனக்கில்லை, நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை, எனக்கு தலைவர் பதவி இல்லவே இல்லை அப்படின்னு annamalai அண்ணன் அழுகாம பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காருன்னா பார்த்துங்களேன். ஆனால் உண்மையிலேப்பா இதுக்கெல்லாம் காரணம் ஐயா எடப்பாடி யாருன்னு சொல்லி அடிச்சு சத்தியமெல்லாம் பண்ணுறாங்க. எடப்பாடி ஐயா யதார்த்தமாக போய் உட்கார annamalai அண்ணன் இடுப்பு தானாக ஒடிஞ்சு போயிருக்கு, அவ்வளவுதான். இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் பல பேர் சொல்லுவாங்கல்ல, எடப்பாடியார் உள்ள கூட்டணிக்கு வந்தால் annamalai அண்ணன் தன்னோட பதவியை ராஜினாமா செய்வார் அப்படின்ட்டு. ராஜினாமா செய்யறதுன்றது மானம் உள்ளவன் ரோஷம் உள்ளவன் பொத்துக்கிட்டு வந்து பட்டுன்னு எழுதி கொடுத்துட்டு வர்றது. அடிச்சு நீ எழுதி வச்சுட்டு போறியா இல்லை உன்னைய நானே வெளியில துரத்தி விடவா அடிச்சு விட்டு எனக்கு இவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அப்படின்னு எழுதி வாங்குறதுக்கு பேர்ல ராசினாமா கிடையாது. அதைத்தான் அங்கேருந்து கூட்டி வந்திருக்காங்க. இப்போ annamalai அண்ணன் போறதுல பல பேருக்கு எவ்வளோ பேருக்கு வருத்தம் தெரியல. ஆனால் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு ரொம்ப வருத்தம்ப்பா, உண்மையில ரொம்ப வருத்தம். அவர் இல்லாமல் போனால் அனாதை ஆயிடுவோம்ல நாங்கள்லாம். எங்களுக்கு அதுக்கப்புறம் யாரு கண்டுட்டு கொடுப்பா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எங்கள் நிலைமையில யோசிச்சு பார்த்து நீங்கள் அந்த ராஜினாமாவை நீங்கள் பண்ண சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் ஒரு எலெக்ஷன் வரைக்கும் இழுத்து விட்டுருக்கலாமே. ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தா சரி போகிறது தான் போகிறாரு, ஒரு எலெக்ஷன் 2026 ஒரு பெரிய சென்ட்ராப்பா கொடுப்போம். ஏன்னா இன்னும் அண்ணன் எவ்வளவு எழுதி வச்சிருக்காப்புலன்னு தெரியலையே. பேசுறது அண்ணனை மாதிரி பேசுறதுக்கு எவனாலேயாச்சும் முடியுமாடா?
இது வரைக்கும் எவ்வளவோ தடவை எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்கன்னாரு. இப்போ அவங்க எழுதி வச்சுட்டாங்க, கையெழுத்தை மட்டும் போட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். எவ்வளவோ பேர் ஜாதகத்தை பார்த்த அண்ணனுக்கு அவர் ஜாதகத்தை பார்க்க தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு பயங்கரமாக உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணுறாங்க சார். பாத யாத்திரை, அதாவது திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காருல்ல, மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லியிருக்காரு. பாத யாத்திரை பண்ணது பல கிலோமீட்டர் பாத யாத்திரைப்பா, அதுக்கு ஒரு பயனும் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மூஞ்சியை பார்க்குறப்ப எதையோ குலைச்சு நல்லா அப்பி விட்ட மாதிரி, அது என்னன்னு தெரியல. அண்ணன் மூஞ்சில அப்படி ஒரு கலை. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா கண்ணு துடிக்கும், நம்ம கேப்டன் மாதிரி தான், கண்ணு துடிக்கும், கண்ணு செவக்கும், கால் அடிக்கும், கரண்ட் பாக்ஸ் வெடிக்கும் பாங்கல்ல, அதே மாதிரி தான் அண்ணன் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருப்பாப்புல. ஆனால் இப்போ முடியாது. ஆனால் இப்போ உண்மையிலேயே அண்ணன் போகிறத விட அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வர்றாருல்ல, அவரோட பாடு தான் பெரும்பாடாக இருக்குது, ரொம்ப பெரிய பாடு. ஏன்னா அண்ணன் சேர்த்து வச்சிருக்க ஒரு கூட்டம் அப்படி. அண்ணன் உள்ளே வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக பாசாக்கா வளர்ந்துருச்சுன்ட்டாங்க. இல்லை உண்மை வளராமலாம் கிடையாது. அது ஏன் பயங்கரமாக வளர்ந்துருக்கு, அந்த இப்படி ஒரு 6-7% வந்து தமிழ்நாட்டில் பாஜக வந்திருக்குன்னா அண்ணன் சேர்த்து வச்ச ஆட்கள் அப்படி. உள்ளே போகிறப்ப இப்போ அடுத்து வரப்போகிற தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க உள்ளே போகிறப்ப சுற்றி அவங்க நின்று பார்க்குறப்ப என்னடா ஜாம்பி கூட்டத்துக்கு நடுவில் கொண்டாந்து விட்டுருக்காங்க, இவங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா அவ்வளோ நல்லவனா தெரியலையேப்பா, எல்லாம் ஏ கிளாஸ் ஒன்னா நம்பராக்கும். அந்த இதில் சொல்லுவாங்கல்ல சரித்திர குற்றவாளிகள், அது அத்தனையும் அவங்களுக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கு. இந்த கூட்டத்துக்கு கொண்டாந்து நான் கொல்ல கூட்ட தலைவனாடா, ஒரு கட்சியோட தலைவன்றா, இப்படி கொண்டாந்து இவங்களோட எனக்கு எந்நேரமும் ஜெயிலுக்குள்ளே இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு அந்த புது தலைவர் ஃபீல் பண்ணுவார். இந்த உள்ள தலைவர் ஆஃபீஸ்க்குள்ளே பெல் அடித்தா ஓடி வர்றதுக்கு வந்து ஒரு இது வச்சுருப்பாங்க இல்லை, அதை தூக்கி முதல்ல போட்டுரு. ஏன்னா நான் அடித்து இவங்க மூஞ்சியில் யாரையாச்சும் ஒருத்தனை பார்த்து ஏன் தேவையில்லாத வம்பு, ஏன்னா அப்படி ஒரு கூட்டத்தை அண்ணன் சேர்த்துருக்காப்புல. அந்த கூட்டம் சேர்ந்ததுனால தான் இது பயங்கரமாக வளர்ந்துச்சு. annamalai பெரிய லீடராக தமிழ்நாட்டில் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு பல கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. உண்மையில இப்போ அந்த பாத யாத்திரைக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு அதை யோசிச்சு பார்த்தீங்களா? ஆனால் எதுக்காக அந்த பாத யாத்திரை பண்ணாங்க? பாஜகவை வளர்க்கணும்னா கிடையவே கிடையாது. annamalai அண்ணனை முன்னாடி நிப்பாட்டணும், அது அடுத்த முதல்வர் annamalai. சில கூட்டம் இங்கே கத்திக்கிட்டு வர கிடந்துச்சு. 2026 அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, கூட்டத்தை நம்ம பிடிக்கிறோம், கோட்டையை நீங்கள் பிடிக்கிறீங்கன்னாங்க. அப்படி தான் பேசுனாங்க. இன்னைக்கு அண்ணே எங்கேது மொத்தமாக உருவி விட்டு ஓட விட்டாங்க. இப்போ பிரச்சனையே அவருக்கு பதவியில் இல்லாததெல்லாம் பிரச்சனை இல்லை, அவர் இருக்கிறப்ப என்னென்ன பண்ணார். ஏன்னா ஏகப்பட்ட வேலைகள் பெங்களூர்லேயும் சரி இங்கேயும் சரி. அண்ணனா ஒரு பெரிய மாவீரனாக போட்டு காமிச்சது வார் ரூம் தான். அந்த வார் ரூமுக்கு தலைமை தாங்கி நடத்துனது அண்ணனோட துணைவியார். இங்கே இருக்க வார் ரூமுக்குள்ள, அங்கே இருக்கிற வார் ரூமுக்கு இங்கே வந்து ஒரு ஆனைக்குட்டி இருந்துச்சு. அந்த ஆனைக்குட்டி இப்போ எங்கே இருக்குன்னு அட்ரஸே தெரில, எந்த காட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க போயிருக்குன்னு தெரியல. அது முடிஞ்சிச்சுன்னு வைங்க. ஏன்னா அதுக்கு அப்போவே தெரியும் இதை கண்டிப்பாக கசாப்பு கடைக்கு தான் கொண்டு போக போகிறாங்கன்றது அன்னைக்கு அந்த ஆனைக்குட்டிக்கு நல்லாவே தெரியும். அதனால் அந்த ஆனைக்குட்டி நைஸாக இதுக்கு முன்னாடி முதல்வரை பார்த்தெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, பயங்கரமாக கேட்டுச்சு. அதுக்கப்புறம் சைலண்ட்டாக அடங்கி போய் இப்போ ஆள் எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இந்த ஜுராசிக் பார்க் படத்துலலாம் அந்த டைனோசருக்கு உள்ளுக்குள்ளே ஜிபிஎஸ் வச்சுருப்பாங்க இல்லை, அந்த ஜிபிஎஸை கடிச்சு துப்பிட்டு டைனோசர் தப்பிச்சு ஓடிடும். அதே மாதிரியே இந்த டைனோசரும் தப்பிச்சு எங்கேயோ ஓடிடுச்சுன்னு வைங்கள. இப்போ அண்ணன் அடுத்த கட்டத்துக்கு, இப்போ அண்ணன் இல்லாததுனால பாஜக என்ன ஆகும்? கண்டிப்பாக படு குழியில் விழுகும். அது ஏற்கனவே குழியில தான்டா இருக்கு, அதுக்கு மேலே ஆழ்துளை கிணறுல விழுந்துருச்சுப்பா. இப்போ சாதாரணமான கிணறுல விழுந்துருச்சு, இப்போ ஆழ்துளை கிணறுல விழுந்துருக்கு. அண்ணனோட ப்ராஜெக்ட் சக்சஸ். அண்ணன் வந்து என்ன நினைச்சாரோ அவரை இது வரைக்கும் பாஜக பல வருஷமா இருந்து எவனும் சாதிக்க முடியாத ஒன்றை அண்ணன் ஜஸ்ட் ஒரு 3-4 வருஷத்துல முடிச்சிட்டாப்புல நீங்களே புடிச்சிட்டாப்புல. அவரால் என்னென்ன யார் யாரை வந்து எவ்வளோ தூரம் வந்து இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு அவருக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே அண்ணன் சேஃப்டி பண்ணி வச்சிருக்காப்புலன்னு வைங்க. இதுக்கப்புறம் அண்ணனுக்கு கௌரவ பதவிகள் கொடுக்கப்பட்டாலும் படலாம், சொல்ல முடியாது. அமைச்சராக கூட ஆனாலும் ஆகலாம். அதெல்லாம் அவங்களோட, ஏன்னா இதுக்கு முன்னாடி மாநில தலைவராக இருந்தவங்களுக்கு பாஜக கொடுக்குற ஒரு ஆறுதல் பரிசு அதுதான். அந்த அமைச்சரை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போறேன்னு கேட்காதீங்க, போர்டு மாட்டிக்கலாம், வேற எதுவும் கிடையாது. இப்போ annamalai அண்ணன் இருந்த இது வரைக்கும் இருந்த தலைவர்களை விட இப்போ இவர் வந்து ஒரு படி மேலேயே கொண்டு போய் பாஜக இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜக பயங்கர பப்ளிசிட்டி ஆச்சு. ஏன் அப்படின்னா வாயில வர்றது பூராவுமே வண்ட வண்டையா இருக்கும், உண்மை மட்டும் அந்த வாயிலேருந்து வரவே வராதுன்னு வைங்கள. அந்த அளவுக்கு அண்ணன் அந்தந்த ஸ்பாட்டுக்கு என்னென்ன டெய்லி புக்கு படிச்சுட்டு வருவார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த புக்கில் இருக்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். அதாவது இந்த ஃபேண்டசி ஸ்டோரியெல்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி எதையாச்சும் நம்ம மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. எதையாச்சும் வருஷத்தை இந்த இந்த தேதியிலேருந்து இதை எடுத்துக்குவோம், அந்த இடத்துலேருந்து இதை எடுத்துக்குவோம், மொத்தமாக சேர்த்து எவன் கண்டுக்க போகிறேன் போயிடுவார். காமராஜருக்கு போயிடுவார், தேவருக்கு போயிடுவார், அறிஞர் அண்ணாவுக்கு போயிடுவார். டைம் மிஷினில் ட்ராவல் பண்ணிட்டு வர்ற மாதிரியே அண்ணனோட ஃபீலிங் இருக்கும்னு வைங்களேன். போயிட்டு நேரில் பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் உள்ளே உட்காந்து உளர வேண்டியது எவ்வளோ தூரம் உளர, அதெல்லாம் கேட்டு கேட்டு ஒரு லெவலுக்கு மேலே செட் ஆகிட்டாங்க.
ரைட்டுப்பா, இவர் சொல்கிறதுல ஏதோ ஒன்று இருக்கும், பொய்யோ நெசமோ இன்ட்ரெஸ்டிங்காக மனுஷன் ஏதோ ஒன்று ஒரு ஸ்டோரி டெல்லராகவே அண்ணனை பார்த்தாங்கன்னு வைங்கள, இந்த குழந்தைகளுக்கு கதை சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஒரு அரசியல்வாதி எப்படி செட் பண்ணுவாங்களோ, போகிறப்ப வரப்போ போஸ்டர் அடிக்கிறது, அந்த கூட்டங்களை கூட்டி எவ உள்ளுக்குள்ளே இருக்கவனையே காலி பண்ணுறது, இந்த இதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. அதே நேரத்தில் அவர்கிட்ட இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் ஒன்று, உண்மையிலே அவரை வந்து இவ்வளோ தூரம் தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், ஈஸிலி ஆக்சசபிள் ஒரு லீடராக இருந்தாப்புல. உண்மையிலே யாராச்சும் ஒருத்தர் எங்கே இருந்தாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அந்த பிரச்சனையை கவனிக்கிற ஒரு தலைவராக இருந்தாப்புல. ஏன்னா அதை வச்சு தானே அரசியலே பண்ண முடியும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனை ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவாக இருந்தாலும் எந்த மூலையில் நடந்தாலும் அதை பற்றி அண்ணாமலைன்னு ஒரு போஸ்ட் ஒன்று, மினிமம் ஒரு போஸ்ட், அதாவது இதை பண்ணணும், இதை செய்யணும், இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் அண்ணன் போஸ்ட் போடுவார். அந்த பிரச்சனை என்னன்னு கவனிக்க சொல்லுவாப்புல, அதை ஃபாலோ பண்ண சொல்லுவார். உண்மையிலே அதுவும் இருந்தது. அதுவும் அண்ணனோட அரசியலுக்காகத்தான், பொதுமக்களோட நலனுக்காகன்றதுலாம் அப்புறம், அண்ணனோட அரசியலுக்காக எல்லா ஊர்லேயும் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் அப்படிலாம் இருக்கலை, இருக்கவும் அவங்க விருப்பப்படலை. அவங்க ஒரு தலைவராகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. தரையில், அதாவது மேலே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க தவிர கீழே இருக்கணும்னு ஆசைப்படவே இல்லை. இவர் கீழே இருக்கவங்களுக்கு ஆக்சசபிளாக இருந்தார். அதனால மொத்தமாக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஏன்னா இது வரைக்கும் பாஜக பார்க்காத ஒரு தலைவர் அவர். இப்போ அவர் இல்லாமல் போனதுனால அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு மோஸ்ட் ப்ராபப்ளி ரெண்டே ஆப்ஷன் தான். வானதி அக்காலாம் கனவு கண்டுட்டு உட்காந்துருக்கு, அதெல்லாம் வாசலோடையே வச்சிடணும். அதுக்கப்புறமா உள்ளே எல்லாம் வருது, அங்கனுக்குள்ளே இருந்து நீங்கள் சேவையை பாருங்கன்றுவாங்க. ஒன்று நயினார் அண்ணனா இருக்கணும், இல்லை தமிழிசை அக்காவாக இருக்கணும். ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் தான். இந்த ரெண்டு பேருமே வந்து அண்ணாமலை அண்ணனுக்கு எவ்வளவு நெருக்கமானவங்கன்னு நல்லா அதில் நயினார் அண்ணன்னா பயங்கர பாசமாக இருப்பாப்புல. 4 கோடி ரூபா 4 கோடி, ஏன் 4 கோடியை ஒட்டு மொத்தமாக 4 ஸ்டேஷன் கூட தாண்ட விடாமல் பண்ணிட்டானே நயினார் அண்ணன். அந்த இடத்துக்கு வரலாம். ஆனால் உண்மையிலே அண்ணாமலை அண்ணனை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்றது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இதுக்கும் அதாவது அட்லீஸ்ட் அதில் ஒரு 50% இழுக்க முடியுமா, ஆக்டிவாக வச்சுக்க முடியுமான்னா ரொம்ப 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 கஷ்டம். பார்ப்போம் எந்த அளவுக்கு இதை இழுத்து கொண்டாந்து அண்ணனுக்கு ஈக்குவல் பண்ணுறாங்க. அதாவது ஒருவேளை இதுவும் கூட அண்ணாமலை அண்ணனோட ராஜதந்திரமாக இருக்கலாம். எப்படின்னா பார்ப்பாங்க, ஒரு வருஷம் பார்ப்பாங்க, இந்த எலெக்ஷன் முடிகிற வரையும் பார்ப்பாங்க. அந்த தலைவர் இதுக்கு ஈக்குவலாக அந்த போட்டிருப்பாங்கள கிராப்பு, அட்லீஸ்ட் ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்காவது ஏதாவது ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்ப்பாங்க. ஒன்றுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் மேபி ஆஃப்டர் எலெக்ஷன் மறுபடியும் ஒரு 3-4 வருஷத்துக்கு அண்ணனை கொண்டாந்து உள்ளே உட்கார வைக்கல, யாருக்கு தெரியும், கொண்டாந்து உட்கார வச்சு ஆக்டிங் தலைவர். ஆனால் தமிழ்நாட்டில் தான் அண்ணன் இருப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவரை கொண்டாந்து இங்கே வச்சு அவரோட கைடன்ஸ் கீழே இருக்கலாம். ஆனால் யார் கைடன்ஸ் இல்லாமல் அண்ணன் பண்ணப்பயே எவ்வளவோ பண்ணிட்டார். அண்ணன் கைடன்ஸாக உள்ளே வந்தால் என்னென்ன பண்ணுவார்னு தெரியாது.
ஆனால் இந்த முறை கண்டிப்பாக annamalai அண்ணன் அம்போன்னு விடப்பட்டார் அப்படின்றது உண்மை. ஆனால் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்கிறாரு? இந்த புதுப்பேட்டை படத்தை சொல்லுவாங்க இல்லை, இன்னைக்கு நைட்டு தாண்டுவியா நீ பார்ப்போமா அப்படிமா இல்லை, அதே மாதிரி தான் இந்த ஒரு வருஷம் தாண்டிட்டேன் நான் பொழைச்சிட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் இருப்பாப்புல. பார்ப்போம். ஆனால் அண்ணனுக்கு ஆதரவாக உள்ளுக்குள்ளே பல பேர் இருக்காங்க. இப்போ ஆக்டிவாக இருக்கிற அந்த ஒரு பாஜக அண்ணன் போனதுக்கப்புறம் இதே ஆக்டிவாக இருக்குமா? ஏன்னா அண்ணன் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணார். திருடுறது, கொள்ளையடிக்கிறது, இன்னும் கட்டமிஜா அதெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் ஆளை அரவணைச்சு போகிறதுல அண்ணன் மாதிரி யாருமே அங்கே கிடையாது. அந்த அளவுக்கு பயங்கரமாக பேசி எல்லாத்தையும் வச்சுருந்தார். அதனால தான் வேலை பார்த்தாங்க. அடுத்து வர போகிறவங்களுக்கு இதே சப்போர்ட் அங்கேருந்தே கிடைக்குமான்றது டவுட்டு தான். இதெல்லாம் யோசிச்சு தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் மேலே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, எப்பா நீ இருந்தீன்னா நீ மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும், கூட வேற யாருமோ கட்சியுமோ இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. இது வரைக்கும் நீ சொன்னது எல்லாம் ஒன்று கூட எங்களுக்கு நடந்து காமிக்கல. அவங்களோட வருத்தம் இல்லை, எவ்வளோ கொட்டியிருப்பேன்டா உனக்கு, இப்படி அநியாயத்துக்கு எங்களை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்துச்சு கேட்பாங்க இல்லை. இப்போ அதெல்லாம் தான் பார்க்குறாங்க. இது இல்லைனாலும் பரவாயில்ல, அது எப்படி இருக்கோ அது அப்படியே இருந்துட்டு போகட்டும். டவுன் ஆனாலும் பரவாயில்ல, மேலே வந்தாலும் பரவாயில்ல, ஒன்றுமே இல்லைனாலும் பரவாயில்ல. ஏற்கனவே தமிழ்நாட்டில் அப்படியே வந்து நம்ம குமியுது. அது இருந்து தான் நம்ம இவ்வளோ செலவு பண்ணி தான் அதை நம்ம அந்த ஜீரோ வாங்கணுமா, இருந்துட்டு போகுதுன்னு கூட இருக்கலாம். பார்ப்போம். மேபி அண்ணனை தூக்குறது அட்வான்டேஜாகவும் இருக்கலாம், பட் டிஸ்அட்வான்டேஜாகவும் இருக்கலாம். என்ன நடக்க போகுதுன்றது போக போக தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.